வணக்கம் மக்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் களம். ஒரு அற்புதமான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. என்னங்க செய்தி அப்படின்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, கேரளாவில் ஒரு ரெண்டு மணிக்கு வந்த அற்புதமான ஒரு செய்தி தான் அது. சுரேஷ் கோபி அவர்கள் எம்பியாக வெற்றி பெற்று விட்டார். அற்புதமான ஒரு செய்திங்க. கிட்டத்தட்ட நானூறுக்கு மேல் அப்படின்னு சொல்லி அந்த இலக்கை அடைய முடியாமல் இருக்குமேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நமக்கு அற்புதமான ஒரு செய்தி வந்திருக்கு. தென் மா மாநிலங்களில் கால் பதித்து விட்டோம் என்ற அந்த செய்தி ரொம்பவும் இனிப்பான செய்தி. ஒரு எம்பி வாங்கினதுக்கு இவ்வளோ பெரிய கொண்டாட்டமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் கால் பதிப்பது என்பது அவ்வளவு கடுமையான விஷயம். அப்படி இருக்கிறப்ப நம்ம முதல் முறையாக கேரளாவில் ஒரு எம்பியை தேர்வு செய்து விட்டோம். கூட்டணி கிடையாது, ஒன்றும் கிடையாது, தனிப்பட்ட முறையில் பெரும் முயற்சிக்கு பின்பு இது நடந்திருக்கு. இன்னும் இரண்டு இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்தும் நூலிலையில் அந்த வாய்ப்பு நமக்கு போயிடுச்சு. இருந்தாலும் இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதன் மூலம் கேரளாவில் நாம் இரண்டாவது பெரிய கட்சி என்ற இடத்திற்கு நகர்ந்துள்ளோம். ஒரு எம்பியை வச்சுட்டு இரண்டாவது பெரிய கட்சி ஆயிடுவோம் அப்படின்ற நம்பிக்கை எப்படி வருதுன்னு கேட்குறீங்களா? நம்மளும் ஒன்று, இப்பொழுது ஆளும் கட்சி விஜயன் அவர்கள் தலைமையில் உள்ள ஆளும் கட்சி ஒரே ஒரு சீட்டு தான் எடுத்திருக்கிறாங்க. காங்கிரஸ் பதினெட்டுக்கும் மேற்பட்ட சீட்டுகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக என்ன நடந்திருக்கு? விஜயன் தலைமையிலான கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கின்ற தொண்டர்கள் அங்கிருந்து வெளியேறி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இப்பொழுது ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இதுதான் செய்தி. இதன் மூலம் கடைசியாக கம்யூனிஸ்ட் ஆளுகின்ற மாநிலமாக கேரளா மாறப்போகின்றது. அடுத்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கும். அது எப்படி இவ்வளவு உறுதியாக சொல்றீங்க, இரண்டாவது பெரிய கட்சியாக வளர்ந்துருமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதே சூழல் தான் ஜோதி பாசு அவர்கள் அற்புதமான ஒரு முதலமைச்சர் மேற்கு வங்கத்தில். அவர் இறந்தவுடன் அங்கே பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டது. அவருடைய சிஷியன் அவர் தான் வந்து ஆட்சிக்கு வந்தார். அப்புறம் மம்தா அம்மா வந்தாங்க. என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அங்கு காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஜீரோ. இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை கேரளாவில் இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. அங்கே கம்யூனிஸ்டுகள் ஒரு ஜீரோ வாங்க போகிறாங்க, ஒரே ஒரு சீட். இது அடுத்த முறை நிச்சயமாக பதவியை இழப்பார்கள். பாரதிய ஜனதா கட்சி பெரிய இரண்டாவது பெரிய கட்சி என்ற நிலைக்கு உயரும்.
இந்த அற்புதமான செய்தியை சொல்வதற்கு ஒரு நல்ல சூழல் கிடைத்தது. இதே மாதிரி இன்னும் பல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து திரிபுராவிலும் அதே மாதிரி அருணாச்சல் பிரதேசத்திலும் அதே மாதிரி நமக்கு இன்னும் ரொம்ப முக்கியமான நம்மளது பிஜு ஜனதா தளம் பட்நாயக் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்தும் நல்ல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த நல்ல செய்தி இன்னும் ஒரு அற்புதமான செய்தியோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் ரா முத்துக்குமார சுவாமி. மீண்டும் சந்திப்போம்.